நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அக்கா, அக்கா, அவங்களுக்கு தண்ணி கொதிக்க வைக்க சொன்னீங்கல்ல, ரொம்ப சூடா இருக்கணுமா?
என்னம்மா? நீ தண்ணிய கொதிக்க வச்சிட்டல, அது போதும்.
ஆ
அவங்க பச்சை தண்ணி குடிக்க மாட்டாங்க.
ஆ, இத இந்த பூவெல்லாம் என்ன பண்றது? இத அங்க எடுத்து வச்சுட்டுமா?
இல்ல இல்ல, அது அங்கேயே இருக்கட்டும், அதுதான் சரி.
சரி.
அம்மா நீங்க வாங்க வாங்க, வந்து உட்காருங்க.
உட்கார்.
அம்மா எல்லாம் சரியா இருக்கு, நீங்களும் உட்காருங்க பெரியம்மா. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. இந்தாங்க தண்ணி குடிங்க.
ஆ குடுமா. கார்த்திக், இங்க பாருப்பா, உங்க அத்தை இந்த வீட்ல இருக்கிற வரைக்கும் நீ எந்த குறையும் சொல்லக்கூடாது, சரியா? எல்லாரும் ஆண்டவனை வேண்டிக்கங்க, அவங்க இங்க இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு எந்த குறையும் வராம நம்ம பாத்துக்கணும்.
ஆ,
லக்ஷ்மி, ஒழுங்கா உட்காரு, காலை கீழே போடு.
சொல்றத கேளு லக்ஷ்மி.
அர்ச்சனா, நீ போய் புடவை மாத்திட்டு வந்துருமா.
ஆ
அதோட நகை கூட கொஞ்சம் அதிகமா போட்டுக்கோமா, இந்த வீட்டு புது மருமக இல்ல நீ.
ஆஹா,
சரி.
போமா, சீக்கிரமா போயிட்டு வா, நேரம் இல்லம்மா, சீக்கிரம் போ.
ம்.
எதுவும் விட்டு போகலல்ல, எல்லாம் சரியா பண்ணிட்டோம்ல?
இல்லக்கா, எதுவுமே விட்டு போகல, எல்லாம் சரியா.
ஏன் சொல்றேன்னா ஏதோ ஆ, அம்மா சாந்தி வந்துட்டாங்க போல இருக்கு.
வாங்கக்கா, வா கார்த்திக்,
வாங்க வாங்க.
ஆ வாங்க.
சீக்கிரம் வாங்கக்கா.
அக்கா வாங்கக்கா.
வாங்கக்கா, இதான் நம்ம வீடு.
சந்தோஷமா இரு.
வணக்கம்.
ஆ வணக்கம். சந்தோஷமா இரு.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் அத்தை.
வணக்கம்ப்பா. என்ன இவ்ளோ பெரியவனா வளர்ந்துட்டா? கார்த்திக் தானே நீ?
ஆமா அத்தை.
அப்படியே இளவரச மாதிரியே இருக்கடா.
வணக்கம் அத்தை.
வணக்கம் அத்தை.
இது யாரு? நந்தினி. தீர்க்க சுமங்கலியா இருமா, எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். நீ சின்னவ தானே? இதுக்கு முன்னாடி என்ன பாத்திருந்தா தானே நான் யாருன்னு அடையாளம் கண்டுபிடிக்க. பொம்மை மாதிரி அழகா வளர்ந்திருக்கா. காலம் ரொம்ப வேகமா ஓடி போச்சு. குழந்தைங்க எல்லாரும் நேத்து என் மடியில உட்காந்து விளையாடுன மாதிரி இருக்கு.
ஆனா அக்கா, நீங்க கொஞ்சம் கூட மாறவே இல்லை, இன்னும் அப்படியே தான் இருக்கீங்க.
ஒண்ணு தெரியுமா? பத்திரமாத்து தங்கம் எப்பவும் காலம் மாறினாலும் மாறாதான். ஆனா அதுல கலப்படம் இருந்தா காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்குமா.
நூத்துக்கு நூறு ரொம்ப சரியா சொன்னீங்க. நீங்க சொன்னது ரொம்ப கரெக்ட்.
காவேரி, வீட்ல எல்லாரும் சௌக்கியமா இருக்கீங்கல்ல?
இருக்கும்.
சின்ன மருமகளே, நீ இவ்வளவு ஒழுங்கா கவனிச்சுக்கிறியா இல்லையா?
கவனிச்சுக்கிறேன்.
கவனிச்சுக்கிறாக்கா, நான் நல்லா தான் இருக்கேன்.
ம்.
உள்ள வாங்கக்கா, வாங்க.
இந்த வீட்டு கிரக பிரவேசத்துக்கு நான் வந்திருக்கேன், ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆ, ஞாபகம் இருக்குக்கா, ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கு.
என்னாச்சுமா சாந்தி?
அது வந்து அர்ச்சனா ரூம்ல இருக்கா?
ஆமா.
தலையில முக்காடு போடணும்னு சொல்றதுக்கு மறந்துட்டேன்க்கா.
ஐயோ,
அவளுக்கு ஞாபகத்துல இருக்கும்ல.
சரி, சீக்கிரம் போய் இந்த விஷயத்தை அவகிட்ட சொல்லு போ.
சரி.
பரவாயில்லம்மா, உங்க அன்பு ஒன்னே எனக்கு போதும். எவ்வளவு கஷ்டப்பட்டு எனக்காக நீங்க இதை செஞ்சிருக்கீங்க. எனக்கு என்னோட சர்ப்ரைஸ் கிடைச்சிருச்சு. ம்.
இல்ல, நான்
இதுக்குதான் நான் முன்னாடியே சொன்னேன், வாயில்லாத ஜீவனை முதல்ல வெளியே அனுப்பு. யார் ஏன் பேச்ச கேக்குறீங்க?
அக்கா, அக்கா, மனசை இப்படி தளர விடாதீங்கக்கா. இத பாருங்களேன்.
இது இது என்ன சுகன்யா?
நீங்களே வாங்கி பாருங்க. உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன்.
இது
நான் வந்தனாவோட சீமந்தத்துக்கு இத கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு செஞ்சேன்.
இது நான் பண்ண புடவை மாதிரியே இருக்கு. அங்க பாரு, இதே மாதிரி தான் நானும் வந்தனாக்கு செஞ்சிருக்கேன்.
இப்ப இந்த புடவையை நீங்க தான் வந்தனாவுக்கு கொடுக்க போறீங்க. நீங்க கொடுத்தா என்ன, நான் கொடுத்தா என்ன, ரெண்டு பேரும் ஒண்ணுதானே?
என்ன வந்தனா?
எனக்காக நீங்க ரெண்டு பேரும் இவ்ளோ யோசிக்கிறீங்களா? என்கிட்ட மறைச்சு இதெல்லாம் ரெடி பண்ணிருக்கீங்க.
ஆமா பாட்டி, இதுக்காக தான் அம்மா அடிக்கடி தாப்பால் போட்டுக்கிட்டாங்களா? அம்மா என்ன நீங்க ரூம்குள்ள வர விடாம ரொம்ப இம்சை பண்ணிட்டீங்க.
அப்படி இல்ல, நான்
ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியக்கூடாதுன்னு நினைச்சிருப்பீங்க, சர்ப்ரைஸா குடுக்கணும்னு நினைச்சிருப்பீங்க.
இதனால தானே ஒருத்தருக்கு ஒருத்தர் தப்பா நினைக்கிறீங்க.
அக்கா, கோவத்துல தெரியாம நான் என்னென்னவோ பேசிட்டேன்க்கா. உங்க உணர்வுகளை நான் சரியா புரிஞ்சுக்கல, என்ன மன்னிச்சிருங்கக்கா.
ஏன் இப்படி எல்லாம் பேசுற சுகன்யா? நானும் ஒரு வகையில தப்பு பண்ணிருக்கேன். இத்தனை வருஷங்களா நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன் தெரியுமா? நான் என்ன பண்ணாலும் நான் என்ன சொன்னாலும் அதுதான் சரின்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா ஒரு தடவை கூட உனக்கும் எண்ணங்கள் இருக்கும்னு நான் நினைக்கல, உனக்கும் ஆசைகள் இருக்கும்னு தோணல. உன்னை விட நான் வயசுல பெரியவம்மா, அப்படி இருந்தும் என்னோட பொறுப்புகளை நான் சரியா செய்ய தவறிட்டேன்.
ஏன்க்கா நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க?
சுகன்யா,
ரெண்டு பேருடைய மனசும் கண்ணாடி மாதிரி தெளிவா இருக்கு. ஆனா சில நேரங்கள்ல நாமளே ஏதோ கற்பனை பண்ணிக்கிட்டு நம்ம கண்களுக்கு நாமளே திரை போட்டுக்கிறோம். அதனாலதான் விருப்பம் இருந்தாலும் புரியாத மாதிரி நடந்துக்கிறோம்.
நீங்க சொன்னது நூத்துக்கு நூறு உண்மைதாம்மா. ஆனா ஏன்னு தெரியல, என்னோட கோபத்தை என்னால கட்டுப்படுத்த முடியாம போயிடுச்சு.
அம்மா, நான் உங்க மனச கூட ரொம்ப புண்படுத்தி இருக்கேன். அதுக்காக என்ன மன்னிச்சிருங்கம்மா.
என்னையும் மன்னிச்சிருங்கம்மா.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லம்மா.
இதுக்கெல்லாம் ஜிம்மிக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். அது மட்டும் இந்த புடவையை பாழாக்கலன்னா இவங்களுக்குள்ள இருக்கிற வேறுபாடு சரியா இருக்காது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அக்கா உட்காருங்க.
வா உக்காரு, அத்தை பக்கத்துல வந்து உக்காரு. நீயும் உக்காரு. வீடு என்னமோ அன்னைக்கு பார்த்த மாதிரி தான் இருக்கு, கொஞ்சம் கூட மாறல. ஆனா இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் வீட்டை மாத்தி இருக்க.
என்ன பண்றதுக்கா, சிட்டினா அப்படித்தானே இருக்கணும். நாமளும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கணும்.
இந்த நகரத்தோட காத்தப்படி என்னால இங்க மூச்சு விட முடியாது. ஆரோக்கியம் சீக்கிரம் பாழாயிடுது இல்ல, உனக்கே தெரியும்.
நான் இப்ப வந்துடுறேன்.
ஆமா சாந்தி, எங்க போற? வா இங்க வா, என் பக்கத்துல வந்து உட்காரு. வாமா வா.
சரி.
என்ன சைகை காமிச்சிட்டு இருக்க?
அது பொண்ணுகிட்ட உட்காருன்னு சைகை காமிச்சேன். உட்காருமா, உட்காரு நந்தினி.
உட்காருமா, உட்காரு.
உன் புகுந்த வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ம்
உன் கல்யாணத்துக்கு தான் வர முடியல, இப்போ வந்துட்டேன்ல, எல்லாரையும் சந்திச்சுட்டு தான் போவேன்.
ம்
என்ன பாக்கறதுக்குன்னு தனியா வந்திருக்கியா?
இல்லக்கா, இவ இங்க வந்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
அதுக்குன்னு பிறந்த வீட்டுல வந்து உக்காந்துருக்கியா நீ? என்ன நடக்குது இந்த வீட்டுல? என்ன பழக்கம் இது தம்பி?
அது ஒன்றும் இல்லைக்கா, கொஞ்ச நாள் இங்க தங்கலான்னு வந்திருக்கா. ரெண்டு மூணு நாள்ல அவ வீட்டுக்கு போயிடுவா.
ஆனா காவேரி, நீதான் குத்துக்கலாட்ட நல்லா உட்காந்துருக்கியே, அப்புறம் என்ன அவளை அனுப்ப வேண்டியதானே? இவளையும் சீக்கிரமா மாமியார் வீட்டுக்கு அனுப்பு. எப்படி நெடு நெடுன்னு வளர்ந்துருக்கா பாரு.
விட்டா நாங்க பேசிட்டே இருப்போம்க்கா. அக்காவுக்கு குடிக்க ஏதாவது ஏற்பாடு பண்ணுங்க.
ஆ
நீ என் பக்கத்துல உட்காரு சாந்தி. காவேரி போய் எனக்கு தண்ணி கொண்டு வருவா.
ஆ,
அவளுக்குதான் எனக்கு என்ன பிடிக்கும்னு தெரியும். ரொம்ப சூடா குடிச்சா தொண்டை எரிய ஆரம்பிச்சிடும். ரொம்ப சில்லுன்னு குடிச்சா தொண்டை ரொம்ப பாழா போயிடும். வெது வெதுன்னு கொண்டு வா.
இதோ கொண்டு வரேன்.
அப்புறம்க்கா, நம்ம ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா இருக்காங்களா?
எல்லாம் அந்த ஆண்டவன் கிருப. இந்த தடவை ஊர்ல நல்லா மழை பொழிஞ்சிருக்கு.
அக்கா, பல வருஷங்கள் கழிச்சு இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கீங்க.
என்ன பண்றது ராஜசேகரா, பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிட்டேன், இப்பதான் நிம்மதியா இருக்கு, அதான் வந்துட்டேன்.
கார்த்திக்கோட கல்யாணத்துக்கு நீங்க வரலன்னு எல்லாருக்குமே ஒரே குறை தான். ஆனா நந்தினியோட கல்யாணத்துக்காவது நீங்க வந்திருக்கலாம்க்கா.
என்னத்தப்பா சொல்றது, அடிக்கடி எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. கார்த்திக்கு கல்யாணம் ஆனப்போ எனக்கு மூச்சு திணறல் பிரச்சனை வந்துருச்சு. எப்படி அப்படியே வர்றது? வந்தா என் உயிருக்கே பிரச்சனை ஆயிடும், அதான் நான் வரல. ஆமா, நம்ம கார்த்திக் பொண்டாட்டி எங்க?
இதோ இதோ நான் போய் கூட்டிட்டு வரேன்.
நீ எங்க போயிட்டே இருக்க? இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதே இல்ல. மாமியார் போய் மருமகளை கூட்டிட்டு வருவாளா? நீ போமா, மருமகளை கூட்டிட்டு வா.
சரி, இப்பவே கூட்டிட்டு வரேன்.
என் கண்ணு துடிச்சுக்கிட்டு இருக்கு, கார்த்திக் பொண்டாட்டிய எப்ப பாப்போன்னு இருக்கு.
லக்ஷ்மி, லக்ஷ்மி, லக்ஷ்மி,
இப்ப என்னாச்சு? நீ அவளை கூப்பிட்டுட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல.
அப்புறம் தம்பி எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கேங்க்கா.
சரியா தானே இருக்கேன்? எதுவும் விட்டு போகலல்ல? ஒரு நிமிஷம், இந்த மெட்டையும் போட்டுக்கிறேன்.
அண்ணி, இன்னும் நீங்க ரெடியாகவே இல்லையா?
இல்ல இல்ல, நான் ரெடியா தான் இருக்கேன். லக்ஷ்மி, அத்தைக்கு என்ன பிடிக்கும் இல்ல?
அண்ணி, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. சீக்கிரம் வாங்க, அத்தை வெயிட் பண்றாங்க.
ஆ, போலாம் வா.
கிராமத்துல இருந்து நீங்க வரீங்கன்னு போன் வந்த உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
இந்தாங்கக்கா.
காவேரி, வேற டம்ளர்ல கொண்டு வா, இது உடைஞ்சிராதா?
மன்னிச்சிருங்க, அடுத்த தடவை நான் கவனமா நடந்துக்கிறேன்.
தம்பி, உன் பொண்டாட்டி எல்லாத்தையும் மறந்து போயிட்டாளா?
என்ன ஆச்சு அக்கா?
நாக்கு வெந்துடும் போல ஆயிடுச்சு. சாப்பாட்டையே வாயில வைக்க முடியாது போல இருக்கு. அவ்வளவு சூடா கொடுத்துருக்கா.
வந்து நான் போய் ஆற வச்சு கொண்டு வரேன்.
இங்க இப்படி கொடுங்க, நான் போய் ஆற வச்சு கொண்டு வரேன்.
உன் வீட்டு மருமகளுக்கு தெரியும்ல அவ புருஷனோட அத்தை வராங்கன்னு?
ஆ,
பின்ன ஏன் இவ்வளவு நேரம்?
அவ
லக்ஷ்மி, நான் நல்லா இருக்கேன்ல?
ஆமா அண்ணி, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
அவங்க வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு?
இதோ இப்பதான் வந்தாங்க. சீக்கிரம் வாங்க, நமக்காக வெயிட் பண்றாங்க.
கடவுளே, எனக்கு பயமா இருக்கு.
அர்ச்சனா, ஒரு நிமிஷம் நில்லு. அவங்க கண்ணுல இப்பவே பற்ற போற. முந்தாணி எடுத்து தலையில போடுமா.
ஆ,
அவங்க முன்னாடி முந்தாணி தலையில இருந்து கீழே இறங்க கூடாது, சரியா?
சரிம்மா, வா.
அர்ச்சனா இருமா, அவங்க முன்னாடி ஏழு தடவை காலை தொட்டு சேவிக்கணும்.
ஏழு தடவையா? சரி.
ம்.
வாங்க.
வாமா.
வணக்கம் அத்தை.
வணக்கம்மா. சந்தோஷமா இரு. கார்த்திக்கோட நீடூடி வாழணும், தீர்க்க சுமங்கலியா இருக்கணும். நிலவையே மருமகளா கூட்டிட்டு வந்திருக்கியே, மரியாதை கூட எப்படி கொடுக்கணும்னு தெரியுது. நல்லா இரு. எந்த கண்ணும் உன் மேல படக்கூடாது. இந்தா, நாலு பேருக்கு இதை கொடுத்துரு.
சரி.
எவ்வளவு நேரமா உனக்காக நான் காத்துட்டு இருக்கேன் தெரியுமா? உனக்கு நான் பரிசு கொண்டு வந்திருக்கேன், கொடுத்துறேன்.
அதுக்கு என்னக்கா இப்ப அவசரம்? முதல்ல ஏதாவது சாப்பிடுங்க.
அக்கா,
நல்லா இரு. கார்த்திக், அந்த பைய எடுத்து கொடுப்பா. உனக்காக நான் என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? இத பாரு, இதுல அட்டிகை இருக்கு, தோடு இருக்கு, வளையல் இருக்கு. இந்தா இந்தா வாங்கிக்கோ வாங்கிக்கோ, உனக்காக தான் கொண்டு வந்திருக்கேன். பத்திரமா வச்சுக்கோ.
அக்கா, கை கால் கழுவிட்டு வாங்க, சாப்பாடு தயாரா இருக்கு.
வேண்டா காவேரி, இப்ப எனக்கு பசிக்கவே இல்ல. அப்புறமா பசிக்கும் போது நான் சாப்பிட்டுக்கிறேன். ஆமா, நான் கை கால் கழுவுறதுக்கு பாலையும் கடலை மாவையும் கலந்து வச்சிருக்கியா இல்லையா?
வச்சிருக்கேன்க்கா, வாங்க.
ம்
சரிக்கா, நீங்க உங்க வேலையை பாருங்க, எனக்கும் கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு.
ஆ சரிப்பா.
ஆ வா ராஜசேகரன், போயிட்டு
வாங்க.
ஆச்சரியமா இருக்கு, உடனே பாஸ் மார்க் வாங்கிட்டேன்.
அம்மா டென்ஷனா இருந்ததை பார்த்த போது நான் ரொம்ப பயந்துட்டேன். ஆனா இவங்க ரொம்ப சிம்பிளா இருக்காங்களே, எல்லார் மேலயும் ரொம்ப அன்பு காட்டுறாங்கல்ல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏதோ சூர்யா வந்துட்டான்.
உட்காருங்க. என்னாச்சு, திடீர்னு எங்க போயிருந்தீங்க?
அது ஒருத்தரை சந்திக்க போயிருந்தேன்.
ஏப்பா சூர்யா, எவ்வளவு பெரிய பிரச்சனையை வீட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்க தெரியுமா உனக்கு? ராதிகாவோட புடவையே அது கிழிச்சிருச்சு, அதான் உன் ஜிம்மி.
அம்மா,
அதுக்குன்னு ஒரு இடத்த பாக்குறேன்னு என்கிட்ட போய் தானே சொன்ன. உண்மையை சொல்லு, அதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணியா?
பாட்டி, இனிமே யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா இப்ப நம்மளோட ஜிம்மி போயிடும்.
இல்ல இல்ல சூர்யா அண்ணா, ஜிம்மி எங்கேயும் போக கூடாது.
ராகுல், அது போய் தான் ஆகணும். அதை நல்லா பாத்துக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு அது இப்ப போக போகுது.
என்ன சூர்யா, நல்லவங்க தானே அவங்க, ஒழுங்கா பாத்துக்குவாங்களா ஜிம்மிய?
பாத்துப்பாங்கப்பா, அவங்க ஜிம்மியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
நான் எல்லாருக்கும் சாப்பாடு அரேஞ்ச் பண்றேன், நேரமாகுது.